Chinna serial next episode நேரம் ரிவ்யூ பார்க்கலாமாங்க. தமிழ் செல்வியும் அங்கே வயிற்றுல இருக்க குழந்தை கொஞ்சம் மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. தனமும் அங்கே சேதுக்கிட்ட புரியாத மொழியெல்லாம் பேசிக்கிட்டு சேதுவை குழப்பி விட்டுருக்காங்க. சேதுக்கும் அவங்க பேசுகிற மொழி கொஞ்சம் கூட புரியாமல் குழம்பி போய் உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. தனம், நீங்கள் பேசுகிறது எனக்கு கொஞ்சம் கூட புரியலை, நீங்கள் என்ன தான் பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லிட்டு பேசுனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே குழம்பி போய் சேதுவுமே கேட்குறாங்க. தனமும் அங்கே இதுக்கு என்ன மீனிங்னு சொல்லிட்டு சொல்லாமலே அங்கே சேதுக்கிட்ட சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. மலருமே தனம் நீ பண்ணுறதெல்லாம் ரொம்பவே ஓவர், மாமா ரொம்பவே பாவம், நீங்கள் அவங்களுக்கெல்லாம் புரியாத மொழியை நாத்துக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க, மாமாவே ஏற்கனவே ரொம்பவே டயர்டாக வந்து உக்காந்துக்கிட்டு இருக்காரு, அவரு போய் குழப்பி விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தனத்துக்கிட்ட சொல்கிறாங்க. உடனே தனமும் நான் ஓட்டாத வேற யார் ஓட்டுவாங்க, எங்கள் மாமாவை நான் தான் ஓட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தனமும் சொல்லிடுறாங்க. உடனே எங்கள் காவியாவும் இங்கே போசுவை ரொம்பவே சித்திரவதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரூமில் நீ உக்காரக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது, எனக்கு தூங்குறதுக்கு ரொம்பவே டைம் ஆகிடுச்சு, நீ பெட்ஷீட்டு இந்த தலைகணையில் தூக்கிக்கிட்டு இங்கே போ, இது கிச்சனுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி விட்டுடுறாங்க. உடனே எங்கள் போஸுக்கு ரொம்பவே கோவமாகவும் இருக்குது காவியா மேலே. காவியா பண்ணுறத கொஞ்சம் கூட பிடிக்காம இங்கே காவியா கூட சேர்ந்து வாழணும்னா அவள் சொல்கிறத செஞ்சால் மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்கிறத கேட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே எங்கள் ஈஸ்வரியும் ச சித்ராவும் உள்ளே வந்து, காவியா நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, இந்த நாலு சேர்த்துக்குள்ளே முடிக்க வேண்டியதெல்லாம் நீ எல்லாருக்குமே தெரிவிச்சுக்கிட்டு இருக்க, இந்த போஸு அசிங்கப்பட்டு பட்டுட்டு இருக்கான், நீ அவனை அது மாதிரிலாம் பண்ணாத காவியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க. உடனே காவியாவும், அத்தை நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்கவே மாட்டேன், நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஆள், நீங்கள் இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தீங்க, எக்ஸ்கியூஸ் எல்லாம் கேட்டுருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது, நான் சொல்கிறத அவன் செஞ்சானா ஆறு மாதத்துக்குள்ளே நான் அவன் கூட சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வேன், ஆனால் நீங்கள் அவனுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு வந்து நின்றுருந்தீங்கன்னா அது ஆறு மாதன்றது ஒரு வருஷத்துக்கு ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவியா சொல்லிட்டுறாங்க. இதை கேட்டதுமே இங்கே ஈஸ்வரிக்கு ரொம்பவே கோவமாக இருந்தாலுமே மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அங்கே சைலண்டாகவும் கிளம்பிடுறாங்க. ஏன்னா அங்கே சேது போஸ் பற்றின விஷயத்தெல்லாம் எல்லாமே இங்கே வெட்ட வெளிச்சமாக ஆக்கிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணமும் போஸும் தமிழ்ச்செல்வியும் தான். போஸும் தமிழ்ச்செல்வியும் சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அவங்களுக்கு ஒரு நாளைக்கு நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஈஸ்வரியுமே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஏன்னா இதுக்கு மேலேயும் காவியா கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லிட்டு ஈஸ்வரியும் சித்ராவும் வெளியவும் கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் காவியா இவனுக்கு புத்தி வரும்னா அங்கே கிச்சனில் படுத்தா மட்டும்தான் உண்டு. அவங்க அம்மா எங்கள் எங்கிட்ட வந்து அவங்க அம்மாவுமே இங்கே போஸ் இது போஸ் கூட சேர்ந்து இது மாதிரி திருட்டுத்தனத்தை பண்ணவங்க தான். அவங்க அம்மாக்கும் எதனா பண்ணணும், ஆனால் இப்போ இல்லை, இப்போ இவனை ஃபஸ்ட்டு திருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு காவியா யோசிச்சுக்கிட்டு சைலண்ட் ஆகிட்டாங்க. ஆனால் சேதுவும் தமிழ்ச்செல்விக்கு ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா லேப்டாப்பு கூட இல்லாமல் இங்கே தமிழ்ச்செல்வி படிக்கிறதெல்லாம் பார்த்து சேதுவுமே அங்கே ராஜாங்கம் கொடுத்து கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கட்டு கொடுத்து அந்த லேப்டாப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா கொடுத்து, நீ அந்த கணக்கு வழக்கை லேப்டாப்பில் பார்த்துக்கிட்டு உன்னோட காலேஜில் எதனா ஒர்க் இருந்துச்சுன்னா நீ உன்னோட வேலையுமே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கிட்ட சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. கருப்புமே அதை சொல்லி அங்கே தமிழ் செல்விக்கிட்டையுமே கொடுத்துட்றாங்க. தமிழ் செல்வியும் அது சரிங்கண்ண அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வாங்கி வச்சுக்கிறாங்க. உடனே தனமும் அந்த லேப்டாப்பை பார்த்து, அக்கா இந்த லேப்டாப்பு சூப்பராக இருக்குக்கா, இந்த லேப்டாப்பு காஸ்ட்லியான லேப்டாப்பு, இது நல்லா ஸ்மூத்தாக நல்லா சூப்பராக ஒர்க் ஆகுங்க அப்படின்னு சொல்லிட்டு தனமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டு தமிழ் செல்வியும், தனம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை தனம், நீ யூஸ் பண்ணுறதுனா கூட யூஸ் பண்ணு, உனக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வியும் சொல்லிட்டுறாங்க. உடனே இதை பார்த்து சேதுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா தமிழ் செல்வி மேலே ரொம்பவே வெறுப்பாக தான் இருந்தாங்க சேதுவுமே. ஆனால் அவங்க அப்பாவை காப்பாற்றுறது தமிழ் செல்வியா அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்த முதல்ல இருந்து இந்த தமிழ் செல்வி மேலே தனி மரியாதையை வச்சுக்கிட்டு தமிழ் செல்வி கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு த சேது மனசில் கொஞ்சம் இடம் வந்துருச்சு. ஏன்னா இதுக்கெல்லாம் காரணமே அப்பத்தா தான். ஏன்னா அப்பத்தா இங்கே தமிழ் செல்வி எதனா ஒரு நல்லது பண்ணாவே போதும், எங்கள் ராஜாங்கத்துக்கிட்டையும் சேதுக்கிட்டையும் சொல்லி தமிழ் செல்வியை தூக்கி வச்சு பேசி இங்கே ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த வீட்டில் சாபுத்திரி, ஈஸ்வரி, சித்ரா, தாமரன்னு இவங்க நாலு பேரையும் இங்கே தமிழ் செல்வியும் சேதுவும் ரெண்டு பேரும் சேர்ந்தே வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த வீட்டில் யாருன்னா ஒருத்தருக்கு எதனா ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும் இவங்க நாலு பேருக்கும். ஏன்னா இவங்க நாலு பேருக்கும் இது மாதிரிலாம் பண்ணலைன்னா அவங்களுக்கெல்லாம் தூக்கமே வராது. ஆனால் இப்போ ஈஸ்வரி ரொம்பவே தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே ஐம்பது லட்ச ரூபாய் காரெல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு காய்கறி வாங்குறதுக்கு கூட அந்த காரில் போயிட்டு நல்லா ஜாலியாக இருக்கலாம் அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க ஈஸ்வரி. ஆனால் இதெல்லாம் நடக்க முடியாத மாதிரி பண்ணி விட்டுட்டாங்க சேது. ஆனால் இதை நினச்சிக்கிட்டு இதை மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு பொத்தி வச்சுக்கிட்டு இந்த விஷப்பாம்பு மாதிரி நம்ம ஒரு நாள் அவங்கள கொத்தியே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஈஸ்வரி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சேதுவும் இங்கே எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கருப்புக்கு க கருப்பை கூட்டுட்டு கிளம்பிடுறாங்க. ஆனால் கருப்பும் த சேது நீ ஏன் தமிழ் செல்விக்கு தெரியாமல் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ டேரெக்டாக போய் தமிழ் செல்விக்கே இதை இது மாதிரிலாம் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பண்ண வேண்டியது தானே, ஏன் என்கிட்ட கொடுத்து பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சே சேதுக்கிட்ட கேட்குறாங்க கருப்பும். உடனே சேதுவும் மாமா இதெல்லாம் எனக்கே தெரியும், ஏன்னா அங்கே தமிழ் செல்வி நான் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்விக்கு தெரிஞ்சிச்சுன்னா இதெல்லாம் அவள் வாங்கவே மாட்டா, அதனால தான் நான் உங்ககிட்ட கொடுத்து அதெல்லாம் கொடுக்க வைக்கிறேன், அது அது கூட உங்களுக்கு புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுமே சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் தனமும் அவங்க வீட்டில் உக்காந்துக்கிட்டு இங்கே இந்த தமிழ் செல்விக்கிட்ட, அக்கா இப்போ சேது மாமாவுக்கு உங்கள் மேலே ரொம்பவே பாசம் அதிகமாகிடுச்சு, அவங்க முன்னாடியே இங்கே கருப்புக்கிட்ட சொல்லிட்டு இருந்ததை நான் கேட்டேன், அந்த லேப்டாப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே சேது மாமா தான் உங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க, அது இங்கே ராஜாங்க மாமா வாங்கி கொடுத்தது மாதிரி உங்களுக்கு அப்படியே மாற்றி இங்கே கருப்பண்ண சொல்லிட்டு போனார் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்விக்கிட்ட சொல்கிறாங்க. உடனே தமிழ் செல்வியுமே கேட்டு யோசிச்சுக்கிட்டே சைலண்டாகவும் ஆகிடுறாங்க. ஏன்னா நாளைக்கு இங்கே இது காலேஜில் கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் இங்கே சேதுக்கிட்ட அதுக்கான ஏற்பாடெல்லாம் பார்த்துரு அப்படின்ற மாதிரியுமே ராஜாங்கத்துக்கிட்ட சொல்லிட்டுறாங்க. உடனே இங்கே சேதுவும் சரிங்கப்பா எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சேதுவும் கிளம்பிட்டுறாங்க. மோகனாவும் இங்கே ராஜாங்கத்துக்கு காப்பி தண்ணி போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்பத்தாவும் அங்கே உட்காந்துக்கிட்டு தமிழ் செல்வி நம்ம குடும்பத்துக்கு எவ்வளவோ நல்லது பண்ணியிருக்கா, ஆனால் அதை நல்லது பண்ணிட்டு இதுக்கு அதுக்கான ஊதியுமே அவளுக்கு வேணாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கா. ஏன்னா நம்ம குடும்பத்து மேலே அவள் அளவுக்கு மீறிய ஒரு அன்பு வச்சிருக்கா. ஆனால் இந்த குடும்பத்தில் நம்ம குடும்பத்திலே பிறந்துட்டு போஸ் பண்ணதை நினச்சாதான் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது இது ராஜாங்கம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பத்தா சொல்கிறாங்க. உடனே ராஜாங்கமும் அப்பத்தா இங்கே இவன் என் இந்த குடும்பத்தில் பிறந்திருக்கவே கூடாது, இவன் இந்த குடும்பத்தில் பிறந்துட்டு நம்மளுக்கெல்லாம் அசிங்கத்தை தான் தேடி கொடுத்துருக்கான். ஆனால் தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்து எல்லாருக்குமே படிப்பு விஷயத்துலேருந்து நம்மளை என் உயிரை காப்பாற்றுறதுலேருந்து எல்லாருமே நம்மளுக்கு நல்லதாக தான் பண்ணியிருக்கான். ஆனால் ஒரு பொய்யை சொல்லிட்டு அவள் இது மாதிரி பண்ணது தான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டா. ஆனால் பொய் சொன்னாலுமே அவள் நம்மளுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லதாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க தமிழ்ச்செல்வியை புகழ்ந்து. இங்கே தமிழ்ச்செல்வியுமே இங்கே மலருக்கு அங்கே வக்கீலுக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால ஒரே வார்த்தை சொன்னா சொன்னாலுமே அங்கே அதுக்கு சம்மதிச்சு அதுக்கான ஏற்பாடையுமே இங்கே ராஜாங்கமே எடுத்து கொடுத்தது தமிழ்ச்செல்விக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக தான் இருக்குது. இதுக்கு இங்கே ராஜாங்கத்துக்கு எவ்வளோவே நன்றி சொல்லிட்டாங்க தமிழ்ச்செல்வியும். ஆனால் தமிழ்ச்செல்வி மேலே இங்கே ரொம்பவே கொஞ்சம் மரியாதை தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க ராஜாங்கமும். இங்கே ஒரு வழியாக ரெண்டு பேரையும் சேர்ந்து வாழணும் அப்படின்ற மாதிரியுமே இங்கே ராஜாங்கத்துக்கிட்ட அப்பத்தாவுமே சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த விஷயத்த இப்போ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டு இங்கே அப்பத்தாவுமே சைலண்டாகிறாங்க. ஏன்னா இங்கே ராஜாங்கத்துக்கும் அங்கே ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே இருந்தாலுமே வெளிக்காட்டிக்காமல் அங்கே சைலண்டாகவும் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஈஸ்வரியுமே உக்காந்துக்கிட்டு சித்ரா இதுக்கு மேலேயுமே நம்ம சைலண்டாக இருந்தால் வேலைக்கே ஆகாது, இங்கே காவியா போஸை ரொம்பவே பாடாப்படுத்திட்டு இருக்கா. ஆனால் போஸு ரொம்பவே பாவம். ஆனால் அவன் பண்ண வேலையெல்லாம் நினச்சா எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவனை அடிச்சே சாகடிச்சிடலான்னு பார்த்தா எனக்கு ஒரே பையனாக போயிட்டான். அவனை நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட தெரியல. ஆனால் இப்போ காவியா பண்ணுறதெல்லாம் பார்த்தா எனக்கு காவியா மேலே ரொம்பவே கோவமாக இருக்குது. ஆனால் அவளை என்னவுமே பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் நான் இருக்கேன். இதுக்கு மேலேயும் அங்கே போஸ் அவன் சொல்கிறதெல்லாம் கேட்டு நடந்தால் தான் அங்கே போஸு கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்கிறதெல்லாம் நினச்சா இவ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கா, இவளை என்னால் புரிஞ்சிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி மண்டியை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காங்க. உடனே தாமரையும் இங்கே ஈ சாபுத்திரியும் உக்காந்துக்கிட்டு இங்கே போஸு கிச்சன்லலாம் படுக்கிறதெல்லாம் பார்த்து ரொம்பவே சந்தோஷமாகவும் பாட்டு பாடி டான்ஸ் ஆடி அவங்களெல்லாம் வெறுப்பேற்றுறதையே வேலையை வச்சுக்கிட்டு இருக்காங்க சாபுத்திரியும் தாமரையும். அதுக்கப்புறம் மோகனாவும் இங்கே மலர்கிட்ட போயிட்டு, மலர் என்ன மலர் நீ இந்த வீட்டிலே இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா தமிழ்ச்செல்வி கூட போயிட்டு அங்கே சந்தோஷமாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லத்த, நான் அங்கே ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கேன். நீங்கள் என்னை பார்த்துக்கிட்டுறதை விட நான் வேறு எனக்கு என்ன எனக்கு என்ன சந்தோஷம், நீங்கள் என்ன அப்போது வந்து எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக ஏன் பக்கபலமாக நின்றுக்கிட்டு இருக்கீங்க, இதுக்கு மேலே எனக்கு வேறு என்ன சந்தோஷம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மலருமே இது சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே இங்கே மாமா எனக்கு இந்த படிப்புக்கு சம்மதிச்சது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. இவர் இதை ச சம்மதிப்பாரா சம்மதிக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நான்லாம் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அவர் சம்மதிச்சது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லிட்டு மலருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே எங்கள் மோகனாவும் ச சரி நான் கிச்சனில் சாப்பாடு அங்கே வச்சுக்கிட்டு இருக்கேன், அது இப்போ பொங்க வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவருமே கிளம்பிடுறாங்க. அங்கே மோகனாவுமே ராஜாங்கமும் தமிழ்ச்செல்வி அவ்வளோ ஆபத்தான அந்த காட்டுக்குள்ளே போயிட்டு எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தன் உயிரை இது பொருட்படுத்தாமல் அந்த மாற்று மருந்தை எடுத்துகிட்டு வந்து இங்கே எங்களை காப்பாற்றுனதும் இல்லாமல் அந்த மழை வாழும் அந்த இது உயிர்களுக்கெல்லாம் காப்பாற்றுறது தமிழ் செல்வி மட்டும்தான். அவளுக்கு தான் அந்த நல் அந்த பாராட்டு புகழ் எல்லாமே போய் சேரணும். ஆனால் அந்த இது உழைப்பவே திருடி இங்கே போஸு இந்த இது மாதிரி பண்ணது எனக்கு ரொம்பவே அசிங்கமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கமும் அதை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இங்கே சேதுவும் தமிழ் செல்வி மேலே ரொம்பவே பாசம் வச்சுக்கிட்டு தமிழ் செல்விக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்று வாங்கிட்டு வந்து இங்கே தமிழ் செல்விக்கு கொடுக்க சொல்லி கருப்பு கிட்ட கொடுத்து கொடுக்கவுமே வைக்கிறாங்க. ஆனால் தமிழ் செல்விக்குமே சே தெரியும், ஏன்னா அங்கே சேது தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சேதுக்கும் தமிழ் செல்வி மேலே பாசம் இருந்தாலுமே தமிழ் செல்விக்கும் சேது மேலே பாசம் இருக்குது. ஏன்னா தமிழ் செல்வி அந்த சேது சொன்ன விஷயத்தால நினச்சிட்டு இருந்தாலுமே இங்கே குழந்தைக்காக ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்காங்க. ஆனால் அங்கே கோர்ட்டில் இவங்களோட கேஸு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கேஸை அவரே வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே தமிழ் செல்வி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம இந்த கேஸை வாபஸே வாங்கக்கூடாது, அவர் என்னை மன்னிச்சிட்டாரு, நம்ம சொன்னது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சி இந்த கேஸை வாபஸ் வாங்கினா அவர் கூட சேர்ந்து வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் செல்வியுமே நினச்சி சைலண்டாகவும் ஆயிடுறாங்க. ஆனால் அந்த கேஸு நடக்கிற போது தான் தெரியும் அங்கே என்ன விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்தை வச்சியே சேதுக்கு தமிழ் செல்வியை பிரித்து விட்டுட்டு இங்கே நம்ம அக்கா பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியுமே பிளான் போடுறாங்க. இப்போ ஒரு பிளான் போடுறாங்க. அவங்க எவ்வளோ பிளான் போட்டாலுமே கடைசியில் சொதப்பிடுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரிஞ்சாலுமே இந்த விஷயத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு இது மாதிரி பண்ணலைன்னா அவங்களுக்கு தூக்கமே வராது போல். ஈஸ்வரியும் சித்ராவும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ சேதுக்கு இங்கே நம்ம அக்கா புட் பண்ண அவளை கல்யாணம் பண்ணி வச்சிடணும், ஐஸை ஐஸை கல்யாணம் பண்ணிச்சா அங்கே சே நம்ம சேதுக்கு சேர வேண்டிய சொத்து பத்தெல்லாம் நம்மளுக்கு தான் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியுமே மறுபடியும் பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.